நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. விளக்கம்: இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சாலையில் தேங்கிய மழைநீரில் துணி துவைத்து சமூக ஆர்வலர் போராட்டம். குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல். பள்ளி மாணவியிடம் சில்மிஷம், பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி மாணவியிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்ட பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு அளித்துள்ளது. புதுச்சேரி அரசூர்பேட் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வகுமார். பெயிண்டரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனது வீட்டருகே சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பதினைந்து வயது பள்ளி மாணவியை தடுத்து நிறுத்தி அவரிடம் பாலியல் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து மாணவியின் பெற்றோர் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் செல்வகுமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கானது கடந்த இரண்டு ஆண்டுகளாக போக்சோ விரைவு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் நேற்று இறுதிக்கட்ட விசாரணை முடிந்தது.
அதன்படி குற்றம் சாட்டப்பட்ட செல்வகுமாருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் பதினோராயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி சுமதி தீர்ப்பளித்தார். இதனைத் தொடர்ந்து செல்வகுமாரை போலீசார் சிறையில் அடைத்தனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க புதுச்சேரி அரசுக்கு நீதிபதி பரிந்துரைத்துள்ளார். புதுச்சேரியில் குண்டும் குழியுமாக காணப்படும் சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் சமூக ஆர்வலர் துணிகளை துவைத்து சாலையை உடனடியாக செப்பனிடக் கோரி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார். புதுச்சேரியை சேர்ந்த சமூக ஆர்வலரான சுத்தம் சுந்தரராஜன் இவர் மக்கள் பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி அவ்வப்போது நூதனமான முறையில் போராட்டங்களை நடத்தி வருகின்றார். அவரது போராட்டத்திற்கு அதிகாரிகளும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மக்கள் பிரச்சினைகளில் கவனம் செலுத்தி தீர்த்து வைப்பார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி நகரின் மைய பகுதியான தட்டாஞ்சாவடி பகுதியில் குடிமைப்பொருள் வழங்கல் துறை அலுவலகம், கலால் துறை அலுவலகம் மற்றும் அரசு தலைமை அச்சகம் உள்ளிட்ட முக்கிய அரசு அலுவலகங்கள் உள்ள சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதனிடையே கடந்த சில தினங்களாக பெய்து வரும் மழையால் சாலையில் உள்ள பள்ளத்தில் மழைநீர் தேங்கி இருந்தது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமம் அடைந்து வருகின்றனர். ஒரு சில நேரங்களில் விபத்துகளும் ஏற்படுகிறது. இதனை அரசுக்கு தெரியப்படுத்தும் வகையில் சுத்தம் சுந்தரராஜன் தனது சட்டை மற்றும் பேண்டுகளை சாலையில் தேங்கியுள்ள மழைநீரில் துவைத்து காய வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டார். மேலும் நாட்டில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் கொண்டாடப்படும் இந்த வேளையில் இதுபோன்ற மோசமான சாலைகள் இருப்பதாக சுட்டிக்காட்டி சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உடனடியாக அந்த சாலையை சீரமைக்க வேண்டும் என சுத்தம் சுந்தரராஜன் வலியுறுத்தினார். சமூக ஆர்வலரின் போராட்டத்தால் அந்த இடத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. மேலும் சமூக ஆர்வலர் சுத்தம் சுந்தரராஜனின் இந்த செயலை அவ்வழியாக சென்ற பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வீடியோ எடுத்து சென்றனர். திருநள்ளாற்றில் மின் கசிவால் ஏற்பட்ட தீ விபத்து. இரண்டு கடைகள், மூன்று வீடுகள் எரிந்து சேதம். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் வந்த தீயணைப்பு வீரர்கள். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு பேருந்து நிலையம் அருகில் உள்ள பிடாரி கோவில் தெருவில் மின் கசிவால் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தீ விபத்தில் மெக்கானிக் பட்டறை, கோழிக்கடை மற்றும் அதன் அருகில் இருந்த மூன்று வீடுகள் தீயில் கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் வீட்டில் உள்ள மின்சாதன பொருட்கள் வெடித்து சிதறியது. வீட்டில் இருந்தவர்கள் தீ விபத்து ஏற்பட்டவுடன் வெளியே வந்ததால் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினர். தகவல் அறிந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்த பத்திற்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்து காரணமாக ஏற்பட்ட புகையால் வீட்டில் இருந்த மூதாட்டிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதை அடுத்து அரசு மருத்துவமனைக்கு முதலுதவிக்கு அனுமதிக்கப்பட்டார். விபத்து குறித்து திருநள்ளாறு ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் தாசில்தார் சண்முக ஆனந்தன் விசாரணை செய்து வருகின்றனர். திடீர் தீ விபத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு திசையில் நகர்ந்து தெற்கு ஒடிசா, வடக்கு ஆந்திரா அருகே கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாகவே இரவு நேரங்களில் அவ்வப்போது மழை பெய்து வரும் நிலையில் வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுப்பெற்றுள்ளதால் புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதையடுத்து கடலில் மீன்பிடிக்க செல்லும் மீனவர்கள் கவனத்துடன் மீன்பிடிக்குமாறு மீன்வளத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். காரைக்கால் புதிய மாவட்ட ஆட்சியராக ரவி பிரகாஷ் ஐ ஏ எஸ் பதவியேற்பு. அதிகாரிகளிடம் பிரச்சினை கூற வரும் பொதுமக்களுக்கு அதிகாரிகளே ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது என ஆட்சியர் அறிவுறுத்தல். காரைக்கால் மாவட்ட ஆட்சியராக இருந்தவர் சோமசேகர் அப்பாராவ். கடந்த மே மாதம் பயிற்சிக்காக சென்றதை அடுத்து ஆட்சியர் பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். புதிய ஆட்சியராக ரவி பிரகாஷ் நியமிக்கப்பட்டு இருந்தார். நியமிக்கப்பட்ட பொழுது விடுமுறை இருந்ததால் மூன்று மாதத்திற்கு பிறகு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புதிய ஆட்சியராக ரவி பிரகாஷ் ஐ ஏ எஸ் பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் காரைக்காலில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று தெரிந்து வைத்துள்ளேன், அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோல அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பிரச்சனை என்று வரும்பொழுது அதிகாரிகளே ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடாது என்று அறிவுறுத்தினார். மேலும் முன்பிருந்த ஆட்சியர் செய்து வந்த நல்ல திட்டங்கள் தொடரப்படும் என்றார். பொதுமக்கள் எந்த நேரமும் கலெக்டரை சந்திக்கலாம் என்று புதிய மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அழைப்பு விடுத்துள்ளார். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட லபோர்த் வீதியில் அமைந்துள்ள எகோலாங் கிளாஸ் அரசு தொடக்கப்பள்ளியில் சில அடிப்படை வசதிகள் இல்லை எனவும், தரைத்தளம் சிமெண்ட் தளமாக இருப்பதாகவும், வகுப்பறைகளில் காற்றோட்டம் இல்லாமல் இருப்பதாக இவைகளை சரி செய்து கொடுக்குமாறு அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் சட்டமன்ற உறுப்பினர் நேருவிடம் கோரிக்கை வைத்தனர். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் கோரிக்கையை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நேருவின் முயற்சியின் காரணமாக பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடங்கள் இரண்டு பிரிவின் மூலம் வகுப்பறைகளுக்கு டைல்ஸ் தரையை அமைத்தல், வகுப்பறைகள் காற்றோட்டமாக இருப்பதற்காக ஜன்னல்கள் அமைத்தல் மற்றும் பள்ளி கட்டிட பகுதியில் சிறு சிறு பூசு வேலை செய்தல், பள்ளி கட்டிடம் முழுவதும் புதிய பெயிண்ட் அடித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்வதற்காக முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் செலவில் பணிகளை உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் சிவகுமார் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பொதுப்பணித்துறை சிறப்பு கட்டிடம் பிரிவு இரண்டின் செயற்பொறியாளர் பக்தவச்சலம், இளநிலை பொறியாளர்கள் ஆனந்த பத்மநாபன், பிரியதர்ஷினி மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள், பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் விசிகா தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளை ஒட்டி வைக்கப்பட்ட பேனர்கள் முன் அறிவிப்பின்றி அகற்றப்பட்ட நிலையில் விசிகா நிர்வாகிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே வாக்குவாதம். விசிகா நிர்வாகி ஜாஃபர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் போலீசார் கைது செய்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முஸ்லிம் ஜனநாயக பேரவையின் மாநில துணைச் செயலாளராக இருப்பவர் ஜாஃபர். இவர் கடந்த பதினேழாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பிறந்தநாளை ஒட்டி திண்டிவனம் நேரு வீதியில் வாழ்த்து பேனர்களை வைத்துள்ளார். இந்த நிலையில் போலீசார் அவரிடம் எந்த விதமான தகவலும் தெரிவிக்காமல் பேனர்களை அகற்றியதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஜாஃபர் அங்கிருந்த போலீசாரிடம் மற்ற கட்சியினர் வைக்கும் பேனர்கள் நீண்ட நாட்களாக அகற்றப்படாமல் இருக்கும் நிலையில் நான் வைத்த பேனர்களை மட்டும் ஏன் எனக்கு தெரிவிக்காமல் அகற்றினீர்கள் என்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்தும் காவல்துறையால் பேனர்கள் அகற்றப்பட்ட நிலையில் விசிகா நிர்வாகி ஜாஃபர் பஜார் வீதியில் அமர்ந்து திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது போலீசார் அவரை கைது செய்து அங்கிருந்து காவல் நிலையம் அழைத்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள பாரதியார் பல்கலைக்கூடத்தில் நுண்கலைத்துறை சார்பாக புகைப்பட கண்காட்சி இன்று நடத்தப்பட்டது. இதில் மூன்றாம் ஆண்டு நுண்கலைத்துறை மாணவர்கள் அறிவியல் சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த கலைநயம் மிக்க புகைப்படங்களை காட்சிப்படுத்தியுள்ளனர். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார்.
புகைப்படங்களை பார்வையிட்டு மாணவர்களை வாழ்த்து பேசினார். நுண்கலைத்துறை உதவி பேராசிரியர் சுரேஷ் வரவேற்றார். புகைப்படத்துறை உதவி பேராசிரியர் சந்திரா விளக்க உரையாற்றினார். நுண்கலைத்துறை தலைவர் பிரபாகரன் சிறப்புரையாற்றினார். இறுதியாக நுண்கலைத்துறை மாணவி அபர்ணா நன்றி உரையாற்றினார். விழாவில் பாரதியார் பல்கலைக்கூடத்தின் அனைத்து உதவி பேராசிரியர்களும் அலுவலக ஊழியர்களும் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு கண்காட்சியை பார்வையிட்டனர்.
ஸ்டூடெண்ட்ஸ் அந்தந்த ஒர்க்கு கிட்ட நில்லுங்க, கேட்டு பதில் சொல்லுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. போங்க, வாங்க, அவங்க ஒர்க்கு கிட்ட வாங்க. அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஒர்க்கு கிட்ட வாங்க.
புதுச்சேரி குடிசை வாழ்வோர் பெருமன்றம் சார்பில் முப்பெரும் விழா மற்றும் பாராட்டு விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுவை குடிசை வாழ்வோர் பெருமன்றம் முப்பதாம் ஆண்டு விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற நிறுவனர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜோகின் அற்புதம் அவர்களின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் டாக்டர் எம் ஜி சேகர் அவர்கள் டாக்டர் பட்டம் பெற்றமைக்கு பாராட்டு விழா ஆகிய முப்பெரும் விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரி மாநில அமைச்சர் ஜான்குமார் மற்றும் முன்னாள் சமூக நலத்துறை அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, கூட்டுறவு பயிற்சி மைய முன்னாள் முதல்வர் முத்துக்கண்ணு, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் டாக்டர் ஜெயந்த், தலித் சேனா தேசிய செயலாளர் திருஞானம், பேங்க் ஆஃப் பரோடா முதல் மேலாளர் முருகானந்தம், இந்திய சமூக செயல்பாட்டு பேரவை தமிழ்மணி ஆகியோர் இணைந்து மும்பையில் உள்ள ஆசியாவில் மிகப்பெரிய குடிசை பகுதியான தாராவில் சிறப்பாக பணியாற்றி வரும் தேசிய குடிசை வாழ்வோர் பெருமன்ற தலைவர் எம் ஜி சேகர் அவர்களையும் ஆலோசகர் பி எஸ் சண்முகையா அவர்களையும் பாராட்டி நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் காங்கிரஸ் எஸ்டி எஸ்சி பிரிவு துணைத் தலைவர் ராமன், ஹெச்ஆர் சிபிசி மாநில செயலாளர் முருகானந்தம் மற்றும் குடும்ப நல ஆலோசகர் திருமதி தமிழ்ச்செல்வி பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பு செய்தனர். புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதி வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழா நடைபெற்றது. இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி ராஜ்பவன் வட்டார காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் திறப்பு விழா மோந்தொரோசிய வீதியில் நேற்று நடைபெற்றது. இதனையொட்டி மிஷன் வீதி, புஸ்ஸி வீதி சந்திப்பில் காங்கிரஸ் கட்சி கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி அலுவலக திறப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழ்நாடு புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டியின் பொறுப்பாளர் கிரீஷ் சோடாங்கர் மற்றும் அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் சூரஜ் ஹெக்டே, புதுச்சேரி காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எம் பி வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தனர்.
விழாவில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஏ வி சுப்பிரமணியன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாநில, மாவட்டம், வட்டார காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை உழவர் சந்தையில் அடிப்படை தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்ய கோரி அதிகாரிகளை நேரில் சந்தித்து என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நந்தா ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் உழவர் சந்தையில் அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லாததால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதால் லாஸ்பேட்டை தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் நந்தா ஸ்ரீதரனுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் உழவர் சந்தையை நேரில் வந்து பார்வையிட்ட நந்தா ஸ்ரீதரன் அதிகாரிகளிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்தார். அதன்படி உழவர் சந்தையில் மழைக்காலங்களில் அதிகப்படியான மழைநீர் தேங்கி காய்கறிகள் தண்ணீரில் அடித்து செல்வதோடு நடந்து செல்வதற்கும் சரியான சிமெண்ட் தரை அமைக்கப்படாததால் மழை நீர் தேங்கி சேரும் சகதியுமாக இருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும், மேலும் மழை காலங்களில் வியாபாரம் செய்வதற்கு போதிய மேற்கூரைகள் அமைத்து தராததால் நனைந்தபடி வியாபாரம் செய்து வருவதாகவும், மேலும் உழவர் சந்தைக்கு வியாபாரிகள் கொண்டு வரும் பொருட்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு போதிய பாதுகாப்பு அறைகள் இல்லாததால் வியாபாரிகள் கடும் அவதி அடைந்து வருவதாகவும், அது மட்டுமன்றி எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் இயங்கி வரும் உழவர் சந்தையை உடனடியாக அனைத்து அடிப்படை வசதிகளோடு சீரமைத்து தரக்கோரி முதலமைச்சர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினரிடம் வலியுறுத்த உள்ளதாக தெரிவித்தார். பாகூரை அடுத்த சோரியாங்குப்பத்தில் நல்லாசிரியர் விருது பெற்ற முனைவர் வெற்றி வேலின் முத்தமிழ் கூடல் இல்லத்தில் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நலப்பணி சங்கத்தின் தலைவர் நல்லாசிரியர் முனைவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மகளிர் பொறுப்பாளர் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். முத்து ஐயாசாமி முன்னிலை வகித்தார். மண்டல அமைப்பாளர்கள் தன்ராஜா, கணபதி, ரவிசங்கர் ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். கலை பண்பாட்டுத்துறை மேனாள் இயக்குநர் கலியபெருமாள் இந்திய விடுதலை குறித்தும், கிருஷ்ணா ஃபவுண்டேஷன் நிறுவனர் அமலாதேவி மாணவர்களும் எதிர்காலமும் என்பது குறித்தும் கருத்துரை வழங்கினர். சட்டமன்ற உறுப்பினர் தங்க விக்ரமன் பாராட்டுரை வழங்கினார்.
மாணவர்களுக்கு இந்திய விடுதலை போர் எனும் தலைப்பில் நடைபெற்ற கட்டுரை போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் தேசிய திறனறிவு தேர்வில் மாநில அளவில் வெற்றி பெற்ற ஆறு மாணவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசு மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் சிவகுமார் நிகழ்ச்சியை ஒருங்கிணைப்பு செய்தார். மண்டல அமைப்பாளர் ரமேஷ் நன்றி உரையாற்றினார். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். சாலையில் தேங்கிய மழைநீரில் துணி துவைத்து சமூக ஆர்வலர் போராட்டம். குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வலியுறுத்தல். பள்ளி மாணவியிடம் சில்மிஷம், பெயிண்டருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புதுச்சேரி துறைமுகத்தில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.